Tube Tamil வணக்கம். இன்றைய காலை யாழ்ப்பாண செய்திகளிலே இன்று பாரிஸில் ஆரம்பிக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகள் தொடர்பான முக்கிய விடயம், இன்றைய பிரதானமான அனுசரணையாளர் யார், அவருடைய சாதனைகள் என்ன, இலங்கையின் பிரபல விளையாட்டு வீரராக இருந்த பொட்டுக்கட்டி அவர்களுடன் ஒரு நேரடி சந்திப்பு, இன்றைய இலங்கை தமிழக பத்திரிகைகளினுடைய செய்திகள் என்ன, இன்று வீதியில் சந்தித்த ஒருவர் கூறிய முக்கிய கருத்துக்கள் மனதை கவர்கின்றன. இன்றைய புகைப்படம் என்ன, தைவானில் தைப்பூன் புயல் காரணமாக சரக்கு கப்பல் கவிழ்ந்து ஒன்பது பேர் மரணம், விவரம் என்ன, அடித்து கொட்டுகின்றது அங்கு மழை. இன்றைய காலை முக்கிய செய்திகள் என்ன. ஒலிம்பிக் போட்டிகள் இன்று இருபத்தி ஆறாம் திகதி பாரிஸில் ஆரம்பிக்கின்றன. உலக வரலாற்றில் மூன்றாவது தடவையாக பிரிட்டனை அடுத்து பாரிஸில் இந்த ஒலிம்பிக் போட்டி ஆரம்பிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு, அதைத் தொடர்ந்து நூறாண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிகச் சிறப்பாக பாரிஸ் ஒலிம்பிக் இன்று ஆரம்பிக்கின்றது. இன்று பாரிஸ் நேரம் சுமார் ஏழு மணியளவில் இந்த வைபவம் ஆரம்பிக்கின்றது. முதலாவது அணிவகுப்பானது செயின் நதிக்கரையில் இருந்து ஆரம்பிக்கின்றது. இதுவரை காலமும் மைதானத்தில் நடைபெற்ற இந்த அணிவகுப்பானது முதல் தடவையாக மைதானத்திற்கு வெளியே பிரான்சினுடைய முக்கியமான இடங்களை தழுவி நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பத்தாயிரத்தி ஐநூறு போட்டியாளர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இவர்களில் ஐம்பது வீதமானவர்கள் பெண்கள் இடம்பெறுகின்ற காரணத்தினால் இருபால் சமத்துவத்தையும் இந்த போட்டி முதல் தடவையாக பேணி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நானூற்றி ஐம்பது நகரங்களை தாண்டி பாரிஸ் ஒலிம்பிக்கினுடைய தீபம் வருகின்றது. இந்த தீபத்தை இறுதியாக ஏற்றி வைப்பது யார் என்பது இதுவரை பெயர் வெளியிடப்படவில்லை. அந்த தீபத்தை ஏற்றுவருக்கு கூட தான் தான் என்பது தெரியாது. பிரபலமான விளையாட்டு வீரர்கள் பலருடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. தேசங்கள் சார்பில் இருநூற்றி ஐந்து குழுக்கள் இதில் பங்கேற்கின்றன. மூவாயிரம் நடன கலைஞர்கள் இன்று பல்வேறு நடனங்களையும் ஆற்றி இந்த விழாவினுடைய ஆரம்ப நிகழ்வை சிறப்பூட்டுவார்கள். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இதை திறந்து வைப்பார். நூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் எண்பத்தி இரண்டு கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு மூவாயிரத்தி இருநூறு குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டு ஏழாயிரத்தி இருநூறு அறைகள் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்பவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி இரண்டு விளையாட்டுகளில் முன்னூற்றி இருபத்தி நான்கு போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த தடவை போட்டிகளில் பிரேக் டான்ஸ் முதல் முதலாக அறிமுகமாகின்றது. பதினேழு நகரங்களில் முப்பத்தி ஐந்து களங்களில் இது நடைபெறுகின்றது. இதற்காக முப்பத்தி ஐந்து பில்லியன் யூரோக்கள் செலவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடவை முதல் முறையாக தங்கப்பதக்கம் வெல்லுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் பரிசாக வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகள் இன்றிலிருந்து தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. உலகின் கவனத்தை தொடும் இந்த போட்டிகளில் பயங்கரவாத தாக்குதல் இடம்பெறலாம் என்பதனால் சுமார் நாற்பத்தி ஐயாயிரம் வரையான போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளில் முக்கியமாக இந்த நிகழ்வை ஆதரிப்பது கவிஞர் வேலணையூர் பொன்னண்ணா அவர்கள். காலம் சென்ற வாழ்நாள் சாதனையாளராகிய கவிஞர் வேலணையூர் பொன்னண்ணா வேலணையை பிறப்பிடமாக கொண்டவர். அவர் டென்மார்க் நாட்டில் வாழ்ந்து மறைந்தார். இன்று அவருடைய ஆறாவது ஆண்டு நினைவு தினமாகும். அவர் பல கவிதை தொகுதிகளை வெளியீடு செய்து டென்மார்க்கில் நடைபெற்ற அனைத்து கலை விழாக்களிலும் ஆர்வமுள்ள ஒருவராக பங்கேற்று கவிதை மழை பொழிந்து தமிழை வளர்த்த ஒருவராகும். தன்னுடைய பிற்காலத்திலே சைவ தமிழ் பண்பாட்டு பேரவை என்கின்ற ஒரு வெற்றிகரமான பேரவையை உருவாக்கி டென்மார்க்கிலே இறுதி கிரியைகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை வடிவமைத்து இன்றும் அது சிறப்போடு செயற்படுவதற்கு காரணமாக அமைந்தவர். அது மாத்திரம் அல்லாமல் பல சமூக சேவைகளை புரிந்தவர். தான் வாழ்ந்த இடத்தில் வேலணையில் தன்னுடைய பாரியாரின் தாலிக்கொடியை வித்து பொதுவாக வீதியொன்றை போட்ட வரலாற்றையும் கொண்டவர். இவர் டென்மார்க் நாட்டில் நீண்ட காலம் வாழ்ந்து அளப்பரிய சேவைகளை செய்து கலை உலகில் சாதனை படைத்த ஒருவராகும். இவருடைய ஞாபகார்த்தமாக இன்று வேலணையூர் பொன்னண்ணா குடும்பத்தினர் இந்த நிகழ்ச்சிக்கான தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். பொன்னண்ணா அவர்களுடைய இறுதி கிரியை டென்மார்க்கினுடைய வரலாற்றிலே இதுவரை தமிழர்களினுடைய இறுதி யாத்திரையானது நடைபெற்றதா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு மிக பிரமாண்டமாக நடைபெற்றதும் அந்தளவு தூரம் நாட்டு மக்கள் எல்லாம் அணிதிரண்டு அவரை அஞ்சலித்ததும் ஒரு காலத்தின் பதிவாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழகம் உட்பட பல நாடுகளில் இருந்தும் பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்களை வரவழைத்து பல்வேறு விழாக்களையும் நடத்திய பெருமைக்குரிய ஒருவராகும் இவர். கவிஞர் வேலணையூர் பொன்னண்ணா அவர்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த நாள் மலர்ந்திருக்கின்றது. இன்றைய இளைஞர்களுக்கு அவருடைய கருணை மழை பொழிந்திருக்கின்றது. டென்மார்க்கில் தமிழர்கள் குடியேறிய வரலாற்றில் அழிக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு மாபெரும் மனிதராக வேலணையூர் பொன்னண்ணா அவர்கள் திகழ்ந்தார்கள். வேலணையூர் பெருங்குளம் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து டென்மார்க்கில் சைவத்தமிழ் பண்பாட்டு பேரவை வரை தமிழை வளர்த்ததிலும் தமிழ் போட்டிகளை நடத்தியதிலும் சைவத்தை வளர்த்ததிலும் அவராற்றிய தொண்டு காலத்தால் சிறந்த தொண்டாகும். வேலணையூர் பொன்னண்ணா அவர்களுக்கும் அவருடைய பாரிய குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் அவரை நேசித்து ஒரு வெற்றி மனிதராக அவர் வருவதற்கு அவருடைய பாரியாரும் அவருடைய பிள்ளைகளும் மருமக்களும் குடும்பத்தினரும் நகரத்தினரும் அளப்பெரும் தொண்டாற்றி இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் அவனுடைய குடும்பம் அவனுக்கு பின்னால் உறுதியாக அரணாக நிற்க வேண்டும் என்பதை பொன்னண்ணா அவர்களுடைய குடும்பத்தினர் உலகத்திற்கு எடுத்து காட்டியபடி இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆதரவில் இது மலர்கின்றது. அவர்களுக்கு எங்களுடைய மகத்தான பாராட்டுக்களை தெரிவித்து பொன்னண்ணா அவர்களுடைய சேவைக்கான வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி இன்றைய நாளில் முக்கியமான விளையாட்டு வீரர் பொட்டு கட்டியண்ணா அவர்களை வல்வையில் வைத்து சந்திக்கின்றோம். இவர் வல்வை புளூஸ் விளையாட்டு கழகத்திலும் வல்வை சிதம்பரா விளையாட்டு கழகத்திலும் முக்கியமான விளையாட்டு வீரராக திகழ்ந்து எழுபதுகளிலே வடமாகாணத்தின் பிரபலமான வீரராக திகழ்ந்து அச்சுவேலி லாலா சோப் கரபந்தாட்ட போட்டி, வதிரி டைமண்ட்ஸ் கரபந்தாட்ட போட்டி உள்ளிட பல பிரபலமான கரபந்தாட்ட போட்டிகளில் இலங்கை இராணுவத்தை, இலங்கை போலீஸை நேரடியாக சந்தித்த வல்வை புளூஸ் அணியினுடைய முன்னணி வீரராக இருந்தவர் அகில இலங்கை கரபந்தாட்ட விளையாட்டு வீரராக தேர்வு செய்யப்பட்டாலும் அந்த இடத்திற்கு அவர் ஏன் போக முடியாமல் போனது என்பதும், பொருளாதார பிரச்சனைகளினுடைய அடிப்படையையும், நாளை வருகின்ற வாய்ப்புகளை நீங்கள் விட்டுவிடக் கூடாது, வாய்ப்பை தவறினால் பிற்காலத்தில் அது சோகமாக மாறிவிடும் என்பதையும் அவர் தன்னுடைய வரலாற்றில் எடுத்துரைப்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
இதை நான் சொல்ல போகிறது எடுக்கிறேன்டா. பள்ளிக்கூடத்துல இருந்து சம்பரா குளத்தில் இருந்து டீம் செலெக்ஷன்ல கொழும்புக்கு போய் மேட்சில் விளையாட. அப்போ நான் ஸ்பைக்கர் தானே, இப்போ ஸ்பைக்கர் இருந்தால் அங்கே விளையாடினாக்க அவங்க வந்து அங்கேருந்து அடிச்சு அவங்க சம்பரா குடிச்சிட்டு நீங்கள் செலக்டட், நீங்கள் இங்கே கொழும்புக்கு வந்து ப்ராக்டிஸ் எடுக்கணும் வேறு. பின்ன தியாமாசர் கூப்பிட்டு சொன்னாங்க, தம்பி சிதம்பரா குளிச்சில் காசு எதுவும் கிடையாது, எந்த செலவில் நீ கொழும்புக்கு போய் போகிறதாண்டா போய், இல்லாட்டி போக வேண்டாம்னு மறைச்சு போய், இல்லை என்றால் உங்களால் இயலாது. அப்போ நான் அதை கையை விட்டு விட்டேன். இதே எங்கள் அரசன் கடைசியில் அதுக்கு பிறகு வந்து கேள்விப்பட்டு விட்டு வந்து என்னட்ட சொல்லியிருந்தா எனக்கு அங்கே கடை கடைக்கு எல்லாம் கிடக்கு உன்னை கூட்டிக் கொண்டு அங்கே நான் விட்டுருப்பேன் இல்லை. அது ஊராக அபிமானம் வந்தால் பேசுவேன் ஊரை நீ ஒரு பேசுகிறோம் உங்களுக்கு விளையாடுறாண்டா ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அப்படி எங்களது யாக்கள் நம்மளை அபிமானமா அவிழந்த அக்கறையாக தான் நாங்கள் எங்கள் வல்லுத்துறை டீம் யாழ் மாவட்டத்தில் மாத்திரமில்லை, நாங்கள் போகிற இடம் இல்லை, நாங்களே சூலூர் போனோம், திருவண்ணாமலை போனோம், மட்டக்களப்பு போனோம், கண்டி பெரியனியாவில் போய் விளையாடணும். அப்படி எல்லா இடம் விளையாடுறதுக்கு எங்களந்த பெரியவர்களந்த ஆசீர்வாதம் அவர்களந்த வரவேற்பு தான் நாங்கள் முன்னுக்கு வர்றது முழு முதல் காரணமாக.
இன்றைய இலங்கை பத்திரிகைகளிலே தேர்தல் திகதி இன்று அறிவிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆணைக்குழுவினரினால் வர்த்தமானியில் வெளியிட ஏற்பாடு. ஜனாதிபதி தேர்தல் களத்தில் குதிக்கின்றேன், விஜயதாச ராஜபக்ச உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். ஜனாதிபதி வேட்பாளராக நானும் களமிறங்குகின்றேன், உத்தியோகபூர்வமாக அறிவித்தார் சரத் பொன்சேகா. நாட்டை சீரழித்த அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவோம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச முழக்கம். ரணிலை ஆதரிக்காவிட்டால் கட்சி பிளவடைந்து விடும், மஹிந்த பசில் முன்னணியின் பெரமுனை அமைப்பு தெரிவிப்பு. நவ சமஜமாஜ கட்சியினுடைய தலைவர் விக்ரமபாகு கருணாரத்னா அவர்களுடைய மறைவு தமிழ் மக்களினாலும் தமிழ் தலைவர்களினாலும் பெரிதும் போற்றப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களினுடைய விடிவுக்காகவும் இலங்கையில் தமிழர்கள் பூர்வீக குடிகள் என்பதையும் சிங்கள பௌத்த பிக்குகளுடன் பேட்டிக்கு போட்டியாக நின்று வலியுறுத்த போராடியவர். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதா ஆளும் தரப்புக்கு இடையே இன்று கருத்துரையாடல். ராஜபக்சவினரை பாதுகாப்பதற்கே முஸ்லிம்களிடம் மன்னிப்பு என்ற நாடகம் என்கின்றார் மரிக்கார். ஓரின சேர்க்கையை அங்கீகரிக்கும் சட்ட மூலத்தை ரத்து செய்யுங்கள், இல்லையேல் தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவோம் என்று சர்வ மத தலைவர்கள் எச்சரிக்கை. போலீஸ் மா அதிபர் மீதான தடை தேர்தலை பாதிக்காது, சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார். சிலோன் டீ என்கின்ற பெயரை சர்வதேச தரத்தில் நிறுவ வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் கேட்கின்றார். தமிழகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் தினத்தந்தியில் முல்லை பெரியாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டும் திட்டம் மத்திய அரசின் பரிசீலனையில் இல்லை, நாடாளுமன்றத்தில் மந்திரி தகவல். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அமீரக மந்திரி அழைப்பு. பிரதமர் மோடி இன்று கார்கில் பயணம், போர் வெற்றி வெள்ளி விழா நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றார். தங்கம் விலை தொடர்ந்தும் இறங்குவதாக கூறியிருக்கின்றது இந்த பத்திரிகை. இதை தொடர்ந்து இன்று காலை நேரம் நடந்து வருகின்ற பொழுது இலங்கையினுடைய சட்டர்டே ரிவ்யூ போன்ற பத்திரிகைகளில் பணியாற்றிய முக்கியமான ஓர் அறிஞரை சந்தித்தோம். அவர் தன்னுடைய பேரை கூறாவிட்டாலும் சொன்ன விடயங்கள் இவை. இங்கே வடக்கில் மக்கள் தங்களுடைய நிலங்களை விட்டு வெளிநாடு செல்கின்ற காரணத்தினால் நிலங்கள் பயனற்று போகின்றன. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இந்த இடத்தை கட்டிடக்காடாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கட்டிடங்கள் தொடர் நாடகங்களில் வருகின்ற கட்டிடங்களைப் போல இருக்கின்றன. இவை தொடர் நாடகங்களில் பலகைகளினால் போடப்படுகின்ற செட்டிங்ஸ்கள் என்பதை விளங்காமல் அவற்றை கட்டிடமாக கட்டி வருகின்றார்கள். இந்த நிலத்திற்கேற்ற கட்டிடங்களாக அவை அமையவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். Tamil தேசியம் என்பது இன்று ஏறத்தாழ இல்லாமல் போய்விட்டது. தலைவர்களிடையே மட்டும் அது பிடித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். ஆனால் மாற்றம் ஒன்றை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றும் மாற்று வழி இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய பழைய காலத்தில் இருந்த யாழ்ப்பாணத்தை இன்று காண முடியாமல் இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். தனக்கு அறுபத்தி மூன்று வயது ஆகிவிட்டது என்றும் ஓய்வூதியம் பெற்றுவிட்ட தனக்கு செலவிற்கு ஓய்வூதிய பணம் முழுவதும் முடிந்து விடுகின்றது என்றும் இனி வாழ்க்கையில் என்ன ஒரு துறவரம் போல வாழ்ந்து வாழ்க்கையை முடிந்து விட வேண்டும் என்று கூறுகின்றார். இலங்கையில் அறுபது வயது வந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம் என்ற நிலை பலரிடம் இருக்கின்றது. தொன்னூற்றி எட்டு வயதிலேயே வாழ்க்கையை ஆரம்பித்தவர்கள் உலக அரங்கில் இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இலங்கைக்கு இந்த நேரம் நாங்கள் கொண்டு வருகின்றோம். இன்றைய புகைப்படம், வீதியில் நடந்து சென்ற பொழுது நாய்க்குட்டி ஒன்று தங்கள் வீட்டு ஆட்டை பாதுகாத்தபடி அதன் அருகில் படுத்திருக்கின்றது. இந்த இரண்டும் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருக்கின்றன. இது காண முடியாத அரிய புகைப்படமாகும். தன்சானியா கொடியுடன் வந்த சரக்கு கப்பல் ஒன்று தைவான் நாட்டிற்கு வெளியே புரண்டு ஒன்பது பேரை காணவில்லை. தைப்பூன் காற்று இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் அடித்துக் கொண்டிருக்கின்றது. அடர் மழை அங்கு பொழிந்து கொண்டிருக்கின்றது. முன்னூறிலிருந்து ஐநூறு மில்லி மீட்டர் அளவிலான மழை பொழிந்திருக்கின்றது. பெரும் காற்று காரணமாக ஒரு மீட்டருக்கு மேல் கடல் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. மரம் ஒன்று காரில் விழுந்து மூன்று பெண்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். மண்ணள்ளும் வண்டி ஒன்று விழுந்து இன்னொரு பெண்மணி மரணமடைந்திருக்கின்றார். இப்படியாக புயல் காற்றுகளினுடைய வேலை தைவான், சீனா போன்ற இடங்களில் பெரிய அளவில் இப்பொழுது தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக, யாழ்ப்பாணம் காலை மலருக்காக, யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.